மகிழ்ச்சி நிறைந்த மாலை வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு அப்படியே இந்த தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாம். நமக்கு வந்து இந்த மழையில எல்லாமே போச்சு. எல்லாம் மழையில எல்லாம் பிடுங்கிட்டு போச்சு கீரை செடியெல்லாம். ஒன்று ஒன்று பொழைச்சது தான் இருக்கு. மழைக்கு செழுமையா வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்னன்னா பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்குது. அந்த பூச்சிக்கு என்ன மருந்து கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவீங்க அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த லைவே. மேக்சிமம் அதுக்காக தான் இன்னைக்கு லைவ். இதெல்லாம் பாருங்க, நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்கு பாவக்காய். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கல் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. நல்லா இந்த உரம் இல்லாம வீட்லயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய்க்கிற காய் எல்லாமே அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வந்து தினமும் அன்றாட உணவுல பார்த்தீங்கன்னா கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கணும். மேக்சிமம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. பாவக்காய்லாம் வந்து தரமாக செஞ்சால், பக்குவமாக செஞ்சால் தரமான ஒரு குழம்பா இருக்குங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். கரெக்டான காரம் புளிப்பெல்லாம் சேர்த்து வச்சு பாவக்காய் குழம்பு செஞ்சால் அம்புட்டு ருசியாக இருக்கும். அதுவும் இந்த செடியில காய்ச்சிருக்க அழகு பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இது புதுசாக வந்து பராமரிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா வந்து thank you thank you, welcome to my life. வாடி வாடி செல்ல தங்கை. பாவக்காய் பாரு எப்படி கொத்தா காய்ச்சி கிடக்கு தெரியுமா? லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சு. வரேன் வரேன், வா வா. ஃபோன் பண்ணி தூங்கினவளை எழுப்பி விட்டியில்ல. ஏண்டி உனக்கு என்னடி பண்ண? நல்லா மழை வர்ற மாதிரி இருந்தது, தூக்கம் வந்ததுன்னு படுத்தேன்டி. நிறைய காய்ச்சிருக்குடி பாவக்காய். ஆனால் நாங்கள் இந்த மாதம் இந்த பாவக்காய் சமைக்க மாட்டோம். நேற்று தான் அறுத்து பக்கத்தில் மறுபடியும் கால் பண்ணலாம்னு பார்த்தேன், நீங்கள் தூங்கிங்கன்னு விட்டுட்டேன். அப்படியா? அதோட தூக்கம் போயிடுச்சுடா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூங்கலை. நிறைய காய்ச்சிருந்தது, அதெல்லாம் பாதி அறுத்து கொடுத்தாச்சு. மறுபடியும் பார்த்தா அதுக்கடுத்துல நிறையவே வந்துட்டு. நம்ம சாப்பிடும்போது வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் சும்மா நமக்கு தேவைப்படாதப்பதான் பிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கு, பூ வந்துட்டே இருக்குது. ஒரே ஒரு கொடி தான். சும்மா பாவக்காய் வாங்கிட்டு அது அது பழுத்து போன ஒரு பாவக்காய் தூக்கிட்டு வந்து நான் மண்ணுக்குள்ள எதனாலும் புதைச்சி வைக்கிறது ஒரு பழக்கம். அப்படி புதைச்சி வச்சதுல வந்ததுதான் அவ்வளோ பாவக்காய் காய்க்குது. கையில எடுத்தாரு எங்க அம்மாலாம் பார்த்தா சொல்லுவா, கையில எடுத்தா விழுந்துரும் பிஞ்சு அப்படின்னு.
இங்கே பக்கத்தில் தூரமாக ஒரு கேதமாயிட்டு, அதான் அந்த சவுண்டு. எனக்கு அந்த சவுண்டு கேட்டாலே பயம். வீட்டுக்குள்ளேயே அதான் இருக்காமல் வெளில வந்தேன். வெளிலேயே அந்த சவுண்டு பயமாக தான் இருக்குது. நம்மளும் போக தான் போகிறோம் ஒரு நாளைக்கு, இருந்தாலும் ஒரு பயம் அந்த சவுண்டுக்கு. வீடியோ பார்க்குறவங்களாம் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மழைக்காலத்தில் இந்த செடிகள் எல்லாம் பூச்சி தாக்கல் வருது இல்லை, அதுக்கு என்ன வீட்டில் செய்யலாங்கிறத சொல்லுங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடியில் உள்ள இலைய கூட பாருங்க, எந்த அளவுக்கு பூச்சி வந்து பயங்கரமாக சாப்பிட்ருக்கு. இப்போ இலையெல்லாம் பிச்சு பிச்சு விட்டுட்டு தான் இருந்தேன். வெறும் கொடி தான் இருக்கு நிறையா. அது இந்த மழைக்கு தான் அப்படி ஆயிடுச்சு. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க எல்லாரும். ஏங்க நான் இங்கே தான் இருக்கேன், பின்னாடி இருக்கேன். ஹாய் சிஸ்டர், வாங்க. தீபா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you thank you. Good evening sister. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்பெல்லாம் அழகாக தமிழ் பேசுறீங்க. காஃபி சாப்பிட்டீங்களா? இல்லை கண்ணு, உளுந்தங்கஞ்சி சாப்பிட்டேன். ஈவினிங் டைம் எப்போதுமே நம்ம டீ காஃபி பழக்கம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாவக்காய் செடி பூச்சி பூச்சி ஆயிடுச்சு. அந்த இலையெல்லாம் அப்படியே பிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவ்வளோ காய்ச்சிருக்கு. இந்த மாதம் நாங்கள் பாவக்காய் சமைக்க மாட்டோம். பக்கத்து வீட்டு காய்ச்சி அறுத்தறுத்து கொடுத்துட்டே இருக்கேன், வந்துட்டே இருக்கு. ஆனால் அந்த பூச்சியும் பயங்கர தாக்குதலாக இருக்கு. அதான் இதெல்லாம் எடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்தேன்னா சரி லைவும் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே ஒரு லைவு போட்டுக்கிட்டு. வெத்தலை கொடி, இது வந்து வெத்தலை கொடி. நல்லா சளி அதிகமாக இருந்ததுன்னா நல்லா பிஞ்சு வெத்தலையா எடுத்து மழை நேரத்தில் ஒரு 5-6 மிளகு வச்சுட்டு அதில் அப்படியே மென்று சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் பறந்து போயிடும். நம்ம வீட்டில் மரத்து ஃபுல்லாகவே அப்படியே படர்ந்து கிடக்கு. ஃபுல்லாகவே வெத்தலை தான். கருவேப்பிலை மரத்தில் இருக்கு. அழகா இருக்கும். ரசமும் செய்யலாம் வெத்தலையில. அப்புறம் பூஜைக்கு வைக்கிறது தான். நிறைய வெத்தலை தான் அதிகமாக மண்டி கிடக்கு. வீடியோ பார்க்குறவங்க வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்கப்பா.
இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுலேயே அப்படியே வேர் மாதிரி ஒன்று இருக்கும். இதை எடுத்து சும்மா மண்ணில் புதைச்சி வச்சாலே வந்துடும். வீட்டில் வெத்தலை கொடி இருந்தால் ரொம்ப நல்லது. பண வரவு அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி கடாட்சம். ஒரு ஒரு இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வாழை இலை மாதிரி இருக்கு. மழை நேரம் மழைக்கு வந்து நல்லா தழைஞ்சிருக்கு. சரிங்க, பெரிய வாழை இலை பெருசுக்கு வந்துட மாட்டிருக்கு. விட்டா வெத்தலை அவ்வளோ பெருசா இருக்கு. குரங்கு பாருங்க, பயங்கர குரங்கு. அப்பா தவிட்டு இருக்கு. ஆமா, முன்னாடி வந்து மணி பிளான்ட் வச்சிருக்கேன். இங்க பின்னாடி சைடு வந்து இது போல வெத்தலை. கருவேப்பிலை மரம் வீணா போச்சு. அது முன்னாடி ஒரு மரம் இருக்கிறதுனால இது ஒன்றும் கவலை இல்லை, அப்படியே விட்டாச்சு. கொய்யாக்காய் இருந்து என்ன புண்ணியம், ஒன்றும் சாப்பிட முடியாது நம்மெல்லாம். தேங்காயும் சரி கொய்யாக்காயும் ஒன்றும் எடுக்க முடியாது. இந்தோ அவங்க சொந்தக்காரங்க வந்தா உட்காந்துருக்காங்க பாருங்க. மங்கீஸ் மங்கீஸ், அவங்கள மங்கின்னு வேற சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு பயங்கர பூச்சித்தலா இருக்கு. லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருக்குமே மகிழ்ச்சி நிறைந்த மாலை வணக்கம். கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. காரைக்குடிடாமா ஃபுல்லா பூச்சி தாக்கல் பயங்கரம். நான் வந்து இதுல அந்த வேஸ்ட்டு தான், காய்கறி வேஸ்ட்டு தான் போடுவேன். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி எல்லாம் அதையே இங்கே வச்சு ஊற்றி விட்டுறது தான். வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் போடுறதெல்லாம் கிடையாது. இங்கெல்லாம் இதெல்லாம் களைச்செடியாயிடுச்சு. இது நமக்கு பிடுங்கி பிடுங்கி ஓஞ்சி போயிடும். இது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு காய் பேர் சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல வந்து இதை கொமட்டி காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த காய் வந்து நல்லா பொடுகு தொல்லைக்கு நல்லது. அப்புறம் சர்க்கரை வியாதிக்காரவங்களுக்கும் நல்லது. இது பொதுவாக வயக்காட்டுல தான் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா முள்ளு மாதிரியே இருக்கும் இந்த செடியில பின்னாடி சைடு, கையில குத்திரும். பூ பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். கீரையெல்லாம் நிறைய விதைச்சு விட்டுருந்தேன். என்ன பிரச்சனைனா இவருங்க கீரை இலை வந்து ஒரு இலை வரும், ஒரு மறுநாள் பார்த்தா அப்படியே பூச்சி சாப்பிட்டுருது அந்த இலையெல்லாம். இதுக்கு என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இந்த கீரை. நான் அதிகமாக இந்த செடியோட தான் கிடப்பேன் எப்போதுமே. இந்த மழை வந்ததுக்கு அப்புறம் அவ்வளோவா வர்றது கிடையாது வெளியில. குளிர் ஓவருங்க. குப்பை மேனி இலைய பாருங்க, இதெல்லாம் கஷாயம்லாம் வச்சு குடிக்கலாம். உடம்புல உள்ள குப்பைகளை போகும்னு சொல்லுவாங்க. அந்த மணத்தக்காளி கீரையும் அப்படிதான் ஆயிடுச்சு, பூச்சி தின்னுட்டு எல்லாத்தையுமே. என்ன பூச்சின்னே தெரியல, இப்படி ஃபுல்லா காலி பண்ணி விட்டுட்டு எல்லா கீரை செடியுமே காலி பண்ணி விட்டுட்டு. போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு இருந்தது, நல்லா தலை தலைன்னு இருந்தது. புதினாவை கூட விடலை, எல்லாத்தையும் பூச்சி தின்னுட்டு. இந்த சொடக்கு தக்காளி கீரை தானா முளைச்சிருக்கு. சாரண கீரையெல்லாம் தானா முளைச்சுதான் இருக்குது. இதெல்லாம் நான் கொண்டு வந்து வச்சதுதான். வெள்ளை கரிசலாங்கண்ணி, புளிச்சக்கீரை இதெல்லாம். குரங்கு பயங்கர சேட்டை பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க. இதெல்லாம் மழை நேரத்துல விதைச்சு விட்டது. வரும்போதே பூச்சி இலையெல்லாம் வருது.
இங்க ஒரே சவுண்டா இருக்கு கண்ணா. லக்ஷன் கண்ணா, வாங்க கண்ணா, எப்படி இருக்கீங்க? உங்க பர்த்டே வீடியோ பார்த்தேன், சூப்பரா இருந்தது. Thank you, thank you.
நல்லா இருக்கியா கண்ணா? ரொம்ப சந்தோஷம் கண்ணா. பத்திரமா இருக்கணும். காட் பிளஸ் you கண்ணா. அம்மா அந்த சேனல்ல லைவ் போடுறதில்ல, அதனால உங்களோடலாம் பேச முடியறதில்ல. அம்மா கொஞ்சம் வேலை வேற சாஸ்தி. பத்திரமா இருக்குண்ணா. பர்த்டே வீடியோ பார்த்தேன், செம்மையா சந்தோஷமா இருந்தது பார்க்கவே. காட் பிளஸ் you கண்ணா. நான் நல்லா இருக்கேன் கண்ணா, நல்லா இருக்கேன். பாவக்காய் பாரு. முதல்ல தினமும் லைவ் போடுவேன் இந்த சேனல்ல. நிறைய பேர் வருவாங்க. இப்போ கொஞ்ச நாளா லைவ் போடுறத நிறுத்தினோடனே யாரும் வர்றதில்ல. இன்னைக்கு தான் போட்டிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு. நிறைய காய்ச்சிருக்கு. ஆனா வந்து பூச்சி பிஞ்சு பிஞ்சா நிறைய வருது. கொசு வேற வந்துருங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு மேல இங்க இருக்க முடியாது. குரங்கு வந்துட்டு பாப்பா அங்க முன்னாடி கத்திக்கிட்டு கிடக்குறான். ஏங்கன்னு கதவை சாத்தி விட்டு உள்ளார வந்துரு. அது எதுக்கும் அதுகிட்ட போகாத. நீ கதவை சாத்தி விட்டு உள்ள ஓடி வந்துரு.
அது முறைக்குதுல்ல.
அப்படிதான் பண்ணும்.
அடிக்க வரதுனா முறைக்குது.
ஆமா, அப்படிதான் பண்ணும்.
உன்னை வச்சு சாத்திடவா?
பின்னாடி கதவையும் சாத்தி வை, நான் திறந்துட்டு வரேன். பூட்ட மட்டும்
ஒரே சத்தம் வச்சிருக்கேன், உள்ள சாத்தல.
சரி சரி, அங்க போகாத, முன்னாடி போகாத. அது எங்க கார் மேல ஏறி குதிக்குதோ? கார் மேலயா? காம்பவுண்ட்ல என்ன பிரச்சனை இல்லை. அது சைக்கோ மாதிரி தான் பண்ணுது, என்ன பண்றது? பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. Thank you Kanna, thank you கண்ணா. நீ டீ சாப்பிட்டியாடா கண்ணா?
தேன் டப்பா கடைச்சிட்டு.
ஆ,
தேன் டப்பா கடைச்சிட்டு.
நீ இனிப்பா சாப்பிடு. நாளைக்கு பாவக்காய் வறுத்து தரட்டா? நீ இன்னைக்கு தேன் குடி, நாளைக்கு உனக்கு நான் பாவக்காய் வறுத்து தரேன். ஆ ஆ, இனிப்பு மட்டும் தான் சாப்பிடுவீங்களோ?
வேண்டாம்.
வெத்தலை அழகா படர்ந்து போச்சு. வீடியோ பார்க்குறவங்களாம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்ல பேசுங்க. இந்த மழைக்காலத்துல பூச்சி தாக்கல் வருது இல்லை, அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்கப்பா. எல்லா செடியிலையும் பூச்சி வந்துருச்சு. அந்த கருவேப்பிலை கூட விட்டு வைக்கல, எல்லாத்துலேயும் வந்துட்டு. அந்த ஒண்ணுதான் தப்பிச்சிருக்கு. கொய்யா இலை பார்க்க அழகா இருக்குது. பழம் வந்தாலும் குரங்கு சாப்பிட்டுட்டு போயிடும். நமக்கெல்லாம் ஒரு பிஞ்சு கூட வைக்காது. அது பிஞ்சிலே பிச்சு போட்டு போயிடும். அந்த மரம் நம்ம வந்து கொய்யா மரம் அவங்களுக்கு தான். வெத்தலை கொடியெல்லாம் நல்லா செழுமையா எல்லா பக்கமும் ஓடுது பயங்கரமா. அங்க இங்க எல்லா பக்கமும் ஓடுது. கீழே ரயில் பூச்சியா இருக்கு, பயமா இருக்கு வேற இங்க உட்காந்துக்கிறது. கொஞ்ச நேரம் ஆனா கொசுவும் வந்துடும். நிறைய இருந்தது பாவக்காய், நான் அறுத்து கொடுத்துட்டேன் பக்கத்து வீட்டுல. அது 2 நாளைக்கு ஒரு வாட்டி அறுத்துட்டே இருக்கலாம், அவ்வளோ காய்க்குது. நிறைய காய்ச்சிட்டே இருக்கு, பூ வந்துட்டே இருக்கு, பிஞ்சு வந்துகிட்டே இருக்கு, நிறைய காய்க்குது. இந்த பூ வந்திருக்கா, அடுத்தது பார்த்தா அது அதை அறுக்கிறதுக்குள்ள இது பூ வந்து பிஞ்சு வந்துடும். அதே வரிசையா அதே மாதிரிதான் ஃபுல்லா வந்துகிட்டே தான் இருக்கு. ஒரே ஒரு செடி. ஓகே அம்மா. பர்த்டே பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. அந்த பசங்க அழகா பண்ணாங்க, நல்லா இருந்தது. இந்த காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. இது வெயில் அடிச்சாதான் வத்தல் போடலாம். ஆனா அது வரைக்கும் வந்து நிறைய பழுத்து போச்சு, செடிக்குள்ளேயே பழுத்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் இதை அறுத்துக்கணும். அறுத்துட்டு வத்தல் போட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனா இப்ப வெயில் இல்லைல்ல, அதனால நான் அறுக்கல. நிறைய வந்துருச்சு. இதோட பூ வந்து பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. ஆனா அந்த செடியை தொட்டா முள்ளு மாதிரி குத்தும். இது கிராமங்கள்ல வாய்க்கால் ஓரத்துல கிடக்கும் நிறைய. ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நான் வந்து கொமட்டிக்காய்ன்னு சொல்லுவேன் இந்த செடியை. வீடியோ பார்க்குறவங்களாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சாப்பிட்டேங்கன்னு சாப்பிட்டேங்கன்னு. இன்னைக்கு சாம்பார், சோயா காலிஃப்ளவர் போட்ட கிரேவி, அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். நீ சாப்பிட்டியா கண்ணு? இயற்கை அழகோ அழகுதான் எப்போதுமே. சும்மா வந்து பூத்திருக்க ஒவ்வொரு பூவுமே ஒரு ஒரு அழகுதான்.
இந்த செடியில் இந்த பூவை பார்க்கும்போது உண்மையாகவே மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே நிறைய பூச்சி, ரயில் பூச்சி ஏகப்பட்டது. நல்லா பூச்சி வந்து ஒரு செடி கூட நல்லா இல்லை, எல்லாத்தையும் வீணாக்கிட்டு. இந்த குரங்கு சேட்டை பாரு, பக்கத்து வீட்டில் போயிட்டு எங்கே ஏறிட்டு இருக்கு, பைப் மேலே ஏறிட்டு இருக்கு. இதோ என்னென்ன சேட்டை பண்ணுது. நம்ம வீட்டில் வந்து கார்லாம் ஏறி குதிச்சுட்டு காம்பவுண்டில் வந்து அப்படியே வந்து இங்கே வந்துட்டா, இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா பக்குவமாக பார்த்துக்கிட்டு. இந்த கருவேப்பிலை மரத்தில் போய் அந்த பக்கத்து வீட்டில் என்ன தவு தவுறா, அங்கே போயிட்டாங்க. இந்த தேங்காய் மரத்து மேலெல்லாம் ஏறி தேங்காய் பிடிங்கி அங்கேருந்து நம்ம தலை மேலே போடுவாங்க. பயங்கர வேலை பண்ணுவாங்க அவங்க. அடுத்து இங்கே ஒரு மாமரம் இருக்கா, அங்கே வந்துடுவாங்க. பின்னாடி வாட்டர் டேங்க் இருக்கிறதுனால அதுக்கு நல்லா தங்குறதுக்கான ஒரு இடமா போச்சுங்க. இது வந்து இந்த பழம் பழுத்ததும் சாப்பிடுவாங்க. எனக்கு பேர் தெரியல, கிராமத்துல சாப்பிடுவாங்க. அப்படியே வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். இந்த இலை இப்படிதான் இருக்கு. இது சும்மா காட்டு செடி மாதிரி தான் கிடக்கும். சவுண்டு போட சரி கண்ணா, இங்கே ஒரே சவுண்டா இருக்கு, அதான் மைக் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். நான் யாராவது வந்தா பார்ப்பேன், இல்லைன்னா லைவை கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேன். சும்மா தனியா உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாதுல்ல.
Okay Kanna, thank you thank you.